Hi friends, welcome to Dhana recipe. இன்றைக்கி Sunday special என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் மீன் தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். என்ன மீன் பார்த்தீங்கன்னா கெண்டை மீன் தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் என்ன வாங்கிட்டு வந்திருக்கோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோ போட மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ மீனெல்லாம் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தலையை மட்டும் எடுத்துட்டேன். வால் மீதி சென்டரில் இருக்கிறதெல்லாம் வந்து நல்லா மசாலா தடவி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒன் சைடில் நண்டும் வாங்கிட்டு வந்திருக்கோம் நம்ம வீட்டில். நண்டுக்கு வந்து கிரேவி வைக்க போகிறேன். நண்டெல்லாம் வந்து வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சிட்டோம். அதுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாமே சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் வதக்கியாச்சு. இப்போது நண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகட்டும். அதுக்குள்ளே மசாலா வந்து அரைச்சி எடுத்துடலாம். மசாலா என்னன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா மிளகு, ஜீரகம், இது ரெண்டு மட்டும் வந்து பூண்டு கொஞ்சம் சேர்த்து தோலோட நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மசாலா வந்து நம்ம நண்டோட சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிங்க. அப்போ தான் நண்டில் வந்து சீக்கிரம் வந்து அந்த எலும்பு மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதனால ஓடு சீக்கிரம் மிக்ஸ் ஆகாது. கொஞ்சம் லைட்டாக தண்ணி லைட்டாக விட்டு அரைச்சி மிக்ஸ் பண்ணி சேர்த்துருங்க. இப்போ தேவையான அளவுக்கு வந்து குழம்பு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் கொஞ்சம், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நம்ம கொஞ்ச நேரம் மூடி வச்சோம்னாலே நண்டு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வெந்துடும். சீக்கிரமாகவே நண்டெல்லாம் வெந்துடும், ஹார்டாலாம் இருக்காது. உடம்புக்கு ரொம்பவே நல்லது. சளிக்கெலாம் வந்து நண்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லதுங்க. ஆஸ்துமா இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி சளி டைமில் எடுத்துக்கிறது அவ்வளோ நல்லதுங்க. இப்போ வந்து குழம்பு வந்து கொதிக்க வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். குழம்பு ஒன் சைடு கொதிச்சிட்ருக்கட்டும். ஒன் சைடு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு வைக்க போகிறேன். அந்த தலை வால் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து குழம்பு வச்சிட போகிறேன். அதுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து வதக்கி ரெடி பண்ணிட்டேன். புளியெலாம் ஊற வச்சாச்சு. இப்போ வந்து நல்லா வதக்கிட்டு குழம்பு வந்து கொதிக்க வச்சுக்கலாம். நம்ம தேவையான அளவுக்கு வந்து அதுக்கு மிளகாத்தூள், உப்பு, புளியெல்லாம் கரைச்சி ஊற்றி குழம்பு கொதிக்க விட்டுடலாம். இப்போ குழம்பு கூட்டி வச்சாச்சு. குழம்பு நல்லா வந்து கொதித்து வரட்டும். அதுக்கப்புறம் மீன் சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி டிஃபனுக்கு தான் சாப்பிட போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும் மீன் குழம்பு, நண்டு கிரேவி எல்லாமே. குழம்பு வந்து கொதித்து வரட்டும். குழம்பு ஒன் சைடு கொதிக்கிட்டோம். ஒன் சைடு பாருங்கள், நண்டு வந்து குழம்பு கொதிச்சிடுச்சு. நல்லா வந்து ஓரளவுக்கு திக்காயிடுச்சு. நம்ம இறக்கி வச்சோம்னா இன்னும் கொஞ்சம் திக்காயிடும். நண்டு வந்து கிரேவியை தான் பண்ண போகிறோம். குழந்தைங்களுக்குலாம் வந்து சளியாக இருக்குது, அதனால வந்து நண்டு செஞ்சுருக்கோம். இன்றைக்கி மீன் குழம்பும் செஞ்சுருக்கோம். இந்த மாதிரி சளி ஜுரம் டைமில் வந்து நண்டெல்லாம் எடுத்துக்கிட்டால் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி யாரெல்லாம் செஞ்சு சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நண்டு யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் அதையே சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், குழம்பு வந்து ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணாலே ரொம்ப திக்காக வந்துடும்.
பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. வாசனை நல்லா கம கமன்னு வர ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம லாஸ்ட்டாக வந்து லைட்டாக பூண்டு நசுக்கி சேர்த்து இறக்கிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. மீன் குழம்பும் பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ மீனையும் சேர்த்துடலாம். நம்ம மீனை சேர்த்து இறக்கிடலாம். எப்பயுமே மீன் வந்து லாஸ்ட்டாக சேர்க்கணும். ஒரு மீன் சேர்த்து ஒரு நாலு நிமிஷம் இருந்தாலே போதும் நமக்கு. கட்லா மீன் வந்து கரையாமல் அப்படியே இருக்கும் பார்த்திங்கன்னா. இப்போ டிஃபன் ஒன் சைடு வந்து ஊற்றிக்கலாம். நம்ம இட்லி தான் செய்ய போகிறோம். மார்னிங்கே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இட்லி, நண்டு கிரேவி, மீன் குழம்பு, மீன் ஃப்ரை தாங்க. மதியத்துக்கு சாப்பாட்டுக்கும் இதே தான். களிக்கும் சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. பாருங்கள், மீன் எல்லாம் கரையவே இல்லை. அப்படியே மீன் பாருங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது வந்து ஏரியில் பிடிப்பாங்க இல்லைங்களா, அந்த மீன் தான். ஐஸ் மீனெல்லாம் இல்லை, அப்படியே கரையாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். நம்ம மீன் குழம்பு வந்து செஞ்சு அன்றைக்கே சாப்பிட்றத விட மறுநாள் சாப்பிட்டோம்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் மீன் குழம்பு இப்போ ரெடி ஆகிடுச்சி. லைட்டாக கொத்தமல்லி தூவி கருவேப்பிலை சேர்த்து இறக்கிடலாம். நம்ம நண்டு கிரேவியும் ரெடி ஆகிடுச்சி, மீன் குழம்பும் ரெடி ஆகிடுச்சி. நம்ம சேனலுக்கு வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. புதுசாக பார்க்குறவங்களும் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு வந்து வீடியோ போடுறது கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நான் இட்லியும் ஊற்றி வச்சுட்டேன். அதுக்குள்ளே மீன் ஃப்ரை பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். நம்ம பெருசாக இருக்கிற சென்டர் மீன்லாம் மட்டும் எடுத்து வச்சுட்டோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. நல்லா டேஸ்ட்டு நல்லா இருந்ததுங்க கட்லா மீன் பார்த்திங்கன்னா. நாங்கள் அடிக்கடி கட்லா மீனெல்லாம் வாங்கிட்டுருப்போம். கொஞ்ச நாள் வாங்காத விட்டுட்டோம். இப்போ திரும்ப மீன் வாங்க ஆரம்பிச்சிட்டோம். நல்லா மீன் வந்து உடையாமல் இருந்தது.
ஹலோ, வணக்கம்.
நடுவில் பாத்திரமும் கழுவி முடிச்சிட்டேன்.
செஞ்சு செஞ்சு ராகேஷ் ஏஜென்சிங்களா?
இட்லியும் எடுத்தாச்சு. இட்லியும் பாருங்கள் சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு நமக்கு. நான் வந்து பாத்திரம் கழுவி முடிச்சுட்டு கொஞ்சம் பாத்திரமும் வேறு சிங்கில் இருந்ததையும் அதையும் வந்து கழுவிடலான்னு தான். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நண்டு கிரேவி ரெடி, மீன் குழம்பு ரெடி, இட்லியும் ரெடி. ரொம்பவே சூப்பராக டேஸ்டியான மீன் குழம்பு நண்டு கிரேவி ரெடி ஆகிடுச்சி நம்ம வீட்டில் இன்றைக்கி. உங்கள் வீட்டில் என்ன சண்டே ஸ்பெஷல்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ வந்து மீனை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். நம்ம அது கூட வந்து ஆனியனும் லெமன் வச்சு சாப்பிட்டோம்னா பசஞ்சு விட்டு சூப்பராக இருக்குங்க. மீன் எல்லாம் உடையாமல் வந்தது, ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா. வாங்க எல்லோரும் சாப்பிடலாம். நம்ம இப்போ தட்டில் இட்லி, மீன், நண்டு கிரேவி எடுத்து வச்சாச்சு. சூப்பரான மீன் குழம்பு நண்டு கிரேவி நம்ம வீட்டில் இன்றைக்கி. வாங்க இட்லிக்கு தொட்டு சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நண்டு கிரேவி காரசாரமாக பெப்பர் தூக்கலாக சூப்பராக இருந்ததுங்க. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க நண்டு கிரேவி. இந்த மாதிரி யாரெல்லாம் சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்கள். மீனும் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு மசாலாலாம் நல்லா மீனில் ஊறி செமையாக இருந்ததுங்க. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா மீன் வந்து ஃப்ரெஷ்ஷான மீனுங்க, ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க சாப்பிட்றதுக்கு. இன்றைக்கி நம்ம வீட்டில் எவ்வளோதாங்க. உங்கள் வீட்டில் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.